அனைவருக்கும் வணக்கம் சற்று உங்களை முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்களும் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பார்க்குற பில் பட்டனை கிளிப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம் இன்னும் இரண்டு நாட்களுக்கு விடாமல் கொட்டித்திருக்கும் கனமழை என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தென் மாவட்டங்கள் கடந்த சில இரண்டு நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்துள்ளது குறிப்பாக இன்றும் நாளையும் தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட இடங்கள் கனமழை கொட்டித்திற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி வானிலை ஆய்மை வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை கொட்டித்திற்குன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் நாளை நாட்களும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை மறுதினம் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழையும் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும்ன தற்போது அறிவிக்கப்பட்டனர் ஆகியால் அன்றை நாட்கள் முதல் தமிழகத்தில் வரக்கூடிய பல்வேறு மாதங்களில் மீண்டும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும்னர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் ஆகியால் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வெளியே செல்ல வேண்டுமென த அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வேலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் மீண்டும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் குறைய தொடங்க தற்போது ஒட்டிய இந்திய பெருகடல் மற்றும் அதனை ஒட்டிய மற்றும் மாலத்தீவு வரை ஒரு வளிமல கிழக்கு சுழற்சி உருவாகியுள்ளதன் காரணமாக நாளை நாட்கள் தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள் வட தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் என நாளை நாட்கள் மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் நாளை மறுதினம் தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கும் அறிவிக்கப்பட்டனர் நகர் சென்னை பொதுவாக நகர்வரை நகரின் ஒரு சில பகுதியில் அவ்வப்பாதி கூடிய கனமழை பெய்யக்கும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து அறிவிக்கப்பட்ட நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வளைகுடா கன்னியாகுமரி கடலோரப் பகுதியில் சுறவாளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்